வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சட்டவிரோதமாக சேவையிலிருந்து வெளியேறிய முப்படை வீரர்கள் 3000க்கும் மேற்பட்டோர் கைது. இஸ்ரேலுக்கான இலவச விசா அமெரிக்காவின் அழுத்தமா? ஸ்ரீலங்காவின் பிரதான எதிர்க்கட்சி கேள்வி. இலங்கையில் சூதாட்டத்தில் ஈடுபட்ட இந்தியர்கள் கைது. ஆண்கள் மற்றும் பெண்கள் உட்பட 11 பேர் கைது. மாகாண சபை தேர்தலில் தனித்து போட்டியிடுவதே சிறந்தது, கட்சியே இறுதி முடிவை எடுக்கும் என்கிறார் ஜீவன் தொண்டமான். தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்யும் கட்சியாக மாறியுள்ள பாரதிய ஜனதா கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குற்றச்சாட்டு. காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க இஸ்ரேல் திட்டம், கண்டனம் வெளியிட்டுள்ள பலஸ்தீன வெளிவிவகார அமைச்சு.
தொடர்வன விரிவான செய்திகள். சட்டவிரோதமாக சேவையை விட்டு வெளியேறிய 3500க்கும் மேற்பட்ட முப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் Sri Lanka பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
2025 பிப்ரவரி 22 முதல் ஆகஸ்ட் 3 வரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் சட்டவிரோதமாக சேவையை விட்டு வெளியேறிய 3504 முப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டதாக Sri Lanka பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 2937 ராணுவ வீரர்கள், 289 கடற்படை வீரர்கள் மற்றும் 278 விமானப்படை வீரர்கள் உள்ளடங்குவதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. 2024 ஏப்ரல் 20 முதல் மே 20 வரை அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு காலத்தில் சரணடையாத முப்படை வீரர்களை கைது செய்ய பாதுகாப்பு அமைச்சின் உத்தரவின் பேரில் 2025 பிப்ரவரி 22 முதல் விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கைது செய்யப்பட்ட வீரர்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் Sri Lanka பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலியர்களுக்கு இலங்கைக்கு வருவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் அழுத்தமாகவோ அல்லது நிபந்தனையாகவோ இருக்கலாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஆனால் இஸ்ரேலியர்களை நாட்டுக்குள் அனுமதிப்பதால் எதிர்காலத்தில் பாரிய அழிவுகளை சந்திக்க நேரிடும் எனவும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
தற்போது அருகம்பை இஸ்ரேலில் ஒரு கொலனியாக மாறியிருக்கின்றது என குறிப்பிட்டு நாட்டுக்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு பிரஜை ஒருவர் அருகம்பை பிரதேசத்திலிருந்து காணொலியொன்றை வெளியிட்டுள்ளார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டவர்களுக்கு கூட புரிந்துள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் சுற்றுலாத்துறை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட அனைவரும் கசாயம் அருந்தியவர்களைப் போன்று இருக்கின்றனர் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த ஆட்சி காலத்தில் தற்போதைய வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் பலஸ்தீனுக்கு ஆதரவாக அமெரிக்க தூதரகத்திற்கு முன்னதாகவே நீண்ட நாட்களை கழித்திருக்கின்றார் எனவும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஆனால் இன்று அவரிடமிருந்து எந்த சத்தமும் இல்லை. மாறாக இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் அரவணைத்துக் கொண்டிருக்கின்றனர் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலியர்கள் மொசாட்டை போன்று இலங்கையில் சுதந்திரமாக செயற்படக்கூடிய சூழல் காணப்படுகின்றது. இது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாகும் என மீண்டும் மீண்டும் எச்சரிப்பதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று அரசாங்கம் எண்ணுகின்றது. அவர்களுடன் உறவாடினால் லாபத்தை விட பாரிய இழப்பீட்டை செலுத்த நேரிடும் என்பதையும் அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்துகின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா, இஸ்ரேல் என்பவை வெளி உலகுக்கு இருவேறு நாடுகள் என்ற போதிலும் இன்று அவை இரண்டும் ஒரே நாடுகளாகும். இந்த அரசாங்கத்தின் வெளிநாட்டுக் கொள்கையால் நாட்டுக்கு எதிர்காலத்தில் பாரிய அழிவு காத்திருக்கின்றது எனவும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் என்பது போலியான வாக்குறுதியாக மாறிவிடக்கூடாது எனவும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்கும் யோசனையை வெகு விரைவில் முன்வைப்போம் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் பத்திரமுல்ல காரியாலயத்தில் தயாரிக்கும் வரைவை புதிய அரசியலமைப்பு வரைவு என்று குறிப்பிட முடியாது என்றும் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி anura kumara dissanayake ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலின் போது புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வதாக நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். இதற்காகவே மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை அளித்தார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து இதுவரையில் எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா பலமுறை கேள்வி எழுப்பிய போதும் இதுவரையில் சிறந்த பதில் கிடைக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்திற்கான எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை எனவும் மாறாக அரசியலமைப்பை பலவீனப்படுத்தும் செயற்பாடுகளை மாத்திரமே மேற்கொண்டார் எனவும் அவர் குறிப்பிட்டார். மக்கள் விடுதலை முன்னணியின் பத்தரமுல்ல காரியாலயத்தில் தயாரிக்கும் வரைவை புதிய அரசியலமைப்பு வரைவு என்று குறிப்பிட முடியாது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் என்பது போலியான வாக்குறுதியாக மாறிவிடக்கூடாது எனவும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்கும் யோசனையை வெகு விரைவில் முன்வைப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் புதுமண தம்பதிகளுக்கு வீடு வழங்கும் திட்டம் அரசாங்கத்தால் செயல்படுத்தப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கு பெற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
திருமணத்திற்கு பின்னர் தங்களது சொந்த வீட்டில் வாழ விரும்பும் இளம் தலைமுறையினரின் கனவை இந்த திட்டம் நிறைவேற்றும் என ஸ்ரீலங்கா வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள வீட்டு வசதி பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் அடுத்த 5 முதல் 10 ஆண்டுகளுக்குள் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் புதிய வீடுகளை கட்ட அரச ஊழியர்களுக்கு கடன் வழங்கும் திட்டமும் அரசாங்கத்திடம் இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
மாகாண சபை தேர்தலில் தனித்து போட்டியிட உள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்வொன்றில் ஜீவன் தொண்டமான் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் பட்சத்தில் அதில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தனித்து போட்டியிடுவது நல்லது என்பது தனது தனிப்பட்ட கருத்தாகும் என ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். எனினும் கட்சியே இறுதி முடிவை எடுக்கும் எனவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி என இரு தரப்புகளுடனும் பேச்சு நடத்தியதாகவும் எனினும் எதிர்க்கட்சியிடம் ஒற்றுமை இல்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒற்றுமை இல்லாத அமைப்பை நம்பியிருந்தால் வேலை செய்வதற்குரிய வாய்ப்பு இல்லாமற் போகும் எனவும் உள்ளூராட்சி சபை என்பது நிர்வாக சம்பந்தப்பட்ட விடயம் எனவும் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அந்த நிர்வாகம் முறையாக நடந்தால்தான் மக்களுக்குரிய சேவை முறையாக சென்றடையும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இணைய சூதாட்டத்தில் ஈடுபட்ட இந்தியர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆண்கள் மற்றும் பெண்கள் உட்பட 11 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டும் உள்ளனர்.
ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் கணனிகள் மற்றும் கைபேசிகளை பயன்படுத்தி இணைய சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்த 8 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் உட்பட 11 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டனர். தலங்கம அக்குரேகொட பகுதியில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. இவர்களிடமிருந்து 20 கைபேசிகள், 3 மடிக்கணனிகள் மற்றும் ஒரு டேப்லெட் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர்கள் 22, 30 மற்றும் 43 வயதுடையவர்கள் எனவும் ஆண் சந்தேக நபர்கள் 25, 26, 27 மற்றும் 29 வயதுடையவர்கள் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தலங்கம போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முன்னிலையாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு நாடாளுமன்றத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டதாக அர்ச்சுனா நேற்றைய தினம் வெளியிட்ட காணொலி ஒன்றில் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் குறித்த கடிதம் தமிழாக்கம் செய்யப்பட்டு நாடாளுமன்றத்திலிருந்து அர்ச்சுனாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவரின் இருக்கையில் அமர்ந்த அர்ச்சுனா தான் வெளியிட்ட நேரலையில் தமிழீழ மக்களுக்கு வணக்கம் என்று விழித்திருந்தார். அவர் தமிழீழம் என்ற சொல்லை பயன்படுத்தியமை தொடர்பில் விளக்கமளிப்பதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியாவில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா சோயா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் ஒரு வாரத்திற்கு முன் திருட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பில் குறித்த வீட்டில் வசித்து வந்தவர்கள் வவுனியா தலைமை காவல்துறை நிலைய குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்தனர். முறைப்பாட்டிற்கமைய வவுனியா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது வவுனியா ஓமந்தை புதிய வேல சின்னக்குளம் பகுதியில் வசிக்கும் 33 வயது இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தாலிக்கொடி, சங்கிலி, காப்பு, மோதிரம் உள்ளிட்ட 66,33,800 ரூபாய் பெறுமதியான 25.5 பவுண்ட் நகைகள் மீட்கப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த இளைஞரை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாட்டிற்கு எதிராக துரோகம் செய்யும் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி செயல்படுவதாக இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் குற்றம் சாட்டியுள்ளார். துரோகம் இழைத்து வரும் பாஜகவுடன் அணி சேர்வது தமிழகத்திற்கு துரோகம் இழைப்பதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்திய அரசு தொடர்ந்து துரோகம் இழைத்து வருகின்றது எனவும் முத்தரசன் கூறியுள்ளார். துரோகத்தை எதிர்த்து போராடும் தமிழ்நாட்டு மக்களுடன் எடப்பாடி பழனிசாமி துணை நிற்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு மக்களை காட்டிக் கொடுக்கும் செயலில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டுள்ளார் எனவும் இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் மேலும் தெரிவித்துள்ளார்.
காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் பிரகாரம் நெதன்யாகுவின் போர் அமைச்சரவை காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதற்கான இராணுவ நடவடிக்கைக்கு ஒப்புதல் அளிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு காசா பகுதியை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டங்களை அறிவிக்க உள்ளதாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் இயக்கத்தால் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பகுதிகள் உட்பட முழு பகுதியிலும் இஸ்ரேல் ராணுவம் அதன் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதை பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் அலுவலகத்தின் பெயர் குறிப்பிடாத மூத்த அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். ஹமாஸ் இயக்கமானது முழுமையாக சரணடையாமல் பணைய கைதிகளை விடுவிக்க மாட்டார்கள் எனவும், தற்போதைய நடவடிக்கை எடுக்காவிடின் பணைய கைதிகள் பட்டினியால் மரணித்து விடுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்திற்கு கண்டனம் வெளியிட்டுள்ள பலஸ்தீன வெளிவிவகார அமைச்சு காசாவை முழுமையாக இஸ்ரேல் முற்றுகையிடுவதை தடுப்பதற்கு அவசரமாக தலையிடுமாறும் உலக நாடுகளை கேட்டுக் கொண்டுள்ளது. முற்றுகையிடப்பட்ட பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தின் படை நடவடிக்கை 2 ஆண்டு நிறைவை நெருங்கி வரும் நிலையில் காசாவில் இஸ்ரேல் ராணுவத்தின் அடுத்த நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க பெஞ்சமின் நெட்டன்யாகு இன்று செவ்வாய்க்கிழமை தனது போர் அமைச்சரவையை கூட்டவுள்ள நிலையில் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சட்டவிரோதமாக சேவையிலிருந்து வெளியேறிய முப்படை வீரர்கள் 3000க்கும் மேற்பட்டோர் கைது. இஸ்ரேலுக்கான இலவச விசா அமெரிக்காவின் அழுத்தமா? ஸ்ரீலங்காவின் பிரதான எதிர்க்கட்சி கேள்வி. இலங்கையில் சூதாட்டத்தில் ஈடுபட்ட இந்தியர்கள் கைது. ஆண்கள் மற்றும் பெண்கள் உட்பட 11 பேர் கைது. மாகாண சபை தேர்தலில் தனித்து போட்டியிடுவதே சிறந்தது. கட்சியே இறுதி முடிவை எடுக்கும் என்கிறார் ஜீவன் தொண்டமான். தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்யும் கட்சியாக மாறியுள்ள பாரதிய ஜனதா கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குற்றச்சாட்டு. காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க இஸ்ரேல் திட்டம், கண்டனம் வெளியிட்டுள்ள பலஸ்தீன வெளிவிவகார அமைச்சு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.